அந்த மனதை பார்த்து இத்துடன் <laughs> இந்த <laughs>

ஏய் மத்தவ யா காடியா நம்ம நாட்டு மண்ணு வந்து وقعட்டாயா சம்பண்ணே ஏய் பாட்டமாளியா சாவு போற மாதிரி போறான் ஏய் எம்பள போற மாதிரி ஆனா நான் ஒக்கலவை மாளைய போடுறான் பாறான் சாவு போற மாதிரி அயா சொல்ல அயா மார்கா

முட்ட <laughs> முடிய <laughs> ஆறு முட்டை சீந்து மச்சி என்னடா முட்டை இருக்கும் அதெல்லாம் கதையாச்சே சொன்னேன் என்கிட்ட நாலு முட்டை இருக்குன்னு என்ன நால முட்டைக்கதுங்க என்ன என்ன கோழப்றாயேமா தெரியுமா தெரியாதா டேய் ரெண்டு முட்டை வாங்கிட்ட ஆறு முட்டை வாங்கிட்ட ஆமா ரெண்டு முட்டை வஞ்சி போச்சு ஆனா ரெண்டு முட்டை சமிச்சிட்ட ரெண்டு முட்டை சாப்பிட்ட நீ எங்கடா நாலு முட்டை கண்டிப்பா கேட்ச் 나오தா தெரியாதா ஐயா ஆறு முட்டை வாங்குற பச்சியா ரெண்டு முட்டை வஞ்சி போட்டு வைக்கா வஞ்சி போட்டு தேய்த்து போய் சமைச்ச சமைச்ச முட்டை தான் சாவுட்டே பிச்சு முட்டை அவன <laughs> கூடுது <laughs> <laughs>

ஒரு yeah. வா <tampoco Christmas music Dragon> <sm> <tale> இப்பேயே இந்த ஐ கட் நீ என்ன பண்ணி குமாரயா பா காலே கேக்க மாட்டான்டா காலேடா ஏய் சரியா பதில் தர நான் சொல்லிருக்கேன் பூரே பளே என்ன உங்களுக்கு தெரியே ஆ எடுக்காதடா என்ன பண்ணுவ சரியா சொல்லுங்க தெரிய மண்ணா தமாத்துன் பயலுக்கு தெரி போய்ருது சரி இது தெரியல பா ஏ எலி கட்டி தேனே தேனே நா லூசு நான் வரதுக்கு பத்தினி வந்து வெளிய போடா நீ டாரி எடுக்க நா லூசுடா இதெல்லாம் என்னடா நடக்குது இது லூசுடா यार कोई वो थाना पुलिस एवना मांगनेगा